ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Sivaraj Medical Colleges, Siddha, Homeopathy, Naturopathy and Yoga. Government fixed fees only. Contact 98427 21500.
S, வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
வணக்கம். திரு சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக விஜய் அவர்களை இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. காரணம் என்னவா இருக்கும்?
நான் ஏற்கனவே சொன்னது தான், அது வந்து ரிப்பீட் ஆகிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். திரு சீமான் அவர்களை விஜய் அவர்கள் முந்திட்டார் மக்களுடைய செல்வாக்கில். அது இப்போ நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்டில் நம்ம பார்க்க போகிறோம். அது நான் எந்த கணக்கில் சொல்கிறேன், அவர் அன்டெஸ்டட், இவர் வந்து தேர்தலே சந்திக்கலை, அதெல்லாம் நம்ம சொல்லணும். நம்ம நேராக பார்த்தா தெரிஞ்சிட போகுது. அது வந்து 2100 ரொம்ப ஒரு 6 மாதம் தெரிஞ்சிட போகுது. அது அண்ணனுடைய கவனத்தை சிதற வச்சிருச்சுன்னு நான் நினைக்கிறேன். இன்னமும் நான் வந்து சொல்லுவேன், அவர் அதில் அந்த கவனத்தை செலுத்தாமல் அவர் திமுகவை குறி வச்சாருன்னா அவருக்கான வாக்கு கூடும். என்னென்னா இப்போ திமுக ஆட்சியை வீழ்த்தணுங்கிறது தான் எல்லாருடைய குறிக்கோள் இவங்களுக்கெல்லாம். அப்போ திமுக ஆட்சியை யாரால வீழ்த்த முடியும் அப்படிங்கிற இடத்துல தான் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ் ஒரு பக்கம் நிற்குது, திரு விஜய் ஒரு பக்கம் நிற்கிறார், அண்ணன் சீமான் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. இப்படி வந்து டிஎம்கே அலையன்ஸ் நான் தான் வீழ்த்துவேன்னு நிற்கிறாங்க. அப்போ இந்த பக்கம் வந்து பந்து வீசிட்டு இருக்கக்கூடிய திரு சீமான் படக்குன்னு திரும்பி இந்த பக்கத்துல இருந்து இந்த பக்கம் வீச ஆரம்பிச்சா வச்சுங்க, ஃபீல்டருக்கு இன்னொரு ஃபீல்டருக்கு வீச ஆரம்பிச்சாருன்னா அது வந்து சேம் டீமுக்கு போகிற மாதிரி எல்லாரும் சேர்ந்து அந்த அவர் அவுட் ஆக பார்க்குறாங்க. ஆனால் அங்கே அவுட் ஆகும் பால் இந்த பக்கம் திரும்பி போடுறாருன்னா எல்லாருக்கும் யாருக்காக விளையாடுறாருன்னு கேள்வி வரும். அவ்வளோதான். அவர் வந்து பால் அங்கே போடுங்க, நீங்கள் பால் விழுது அவுட் ஆகிறாரு, சிக்ஸ் அடிக்கிறாரு, அது அப்புறம் நீங்கள் இந்த உங்களுக்கும் அவங்களுக்கு தான் போட்டி இருந்துச்சு. நீங்கள் பால் போடுறீங்க, அவர் வந்து அவுட் ஆக்குறீங்க தான் சொல்லிட்டு இருந்தீங்க. திடீர்னு திரும்பி பால் இந்த பக்கம் ஃபீல்டருக்கு போட்டுட்டு இருக்கிறீங்க, அவரை கோய் வச்சு போட்டுருக்கீங்க. அப்போ நோக்கம் என்னங்கிற கேள்வி வரும்.
சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாங்கனாக்கா, சினிமாலேருந்து வந்ததுனால வரக்கூடிய கூட்டம் எனக்கு கிடையாது. இப்போ திரு எம்ஜிஆர் அவர்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் நிறையா இருந்தாங்க, விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் கூட்டம் நிறையா இருக்கிறாங்க, எனக்கு வரக்கூடிய அந்த மொத்தமுமே வந்து ரசிகர்கள் கூட்டம் கிடையாது அப்படின்னு. அதனால இந்த ஓட்டா அது கன்வெர்ட் ஆகுமா?
அவருக்கு இருக்கிற கூட்டம் வந்து ரசிகர்கள் கூட்டம் கிடையாதுங்கிறது உண்மை. அவர் வந்து சினிமா நிறையா பண்ணியிருந்தாலும், ஒரு இயக்குனராக அறியப்பட்டாலும், நல்ல பாஞ்சாலம் குறிச்சி மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான படங்கள்லாம் அவர் பண்ணியிருந்தாலும், அவர் ஒரு சினிமா டைரக்டர் அப்படிங்கிறதுக்காக வரல. நம்ம வந்து சினிமா டைரக்டர்லேயே கூட சங்கருக்கோ மணிரத்னத்துக்கோ இது மாதிரியான இயக்குனருக்கெல்லாம் இருந்த மாதிரியான ஒரு பிரபல்யம் வந்து அவர் கிடையாது. அவ்வளோ அவர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு மாடரேட்டான சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டைரக்டராக இருந்தார். ஸோ சினிமா பிரபலம் அவருக்கு கிடையாது. ஆனால் எம்ஜிஆர் அவர்களுக்கும் சினிமா மட்டுமே துணை இருக்கல. எம்ஜிஆர் திமுகவுக்கே வந்து பெரும் தூணாக இருந்தாருங்கிற மறந்துட முடியாது. எம்ஜிஆர் வந்து சினிமா பிரபலம் வந்து அவர் கெயின் பண்ணல. ப்ளஸ் அவர் கட்சியிலையுமே கீழேருந்து மேலே வரைக்கும் வந்தார். கட்சியில் இன்னைக்கு திரு டிஆர் பாலு அவர்கள் இருக்கக்கூடிய போஸ்ட்டில், திமுக திரு டிஆர் பாலு அவர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய போஸ்ட்டில், கலைஞர் அவர்கள் ஒரு காலத்தில் இருந்த போஸ்ட்டில் திமுகவுடைய பொருளாளராக இருந்தவர் எம்ஜிஆர்.
அவர் எம்எல்ஏவாக இருந்தவர் எம்ஜிஆர், தேர்தலில் களமாடியவர் எம்ஜிஆர், அவர் நின்றிருக்கிறார், அவர் வென்றிருக்கிறார், அவர் ஊரா பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வெறும் சினிமா கவர்ச்சி ஒரு பலம். அது மட்டும் இல்லை, அவர் பியூர் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்கிறார். அவர் வந்து கலைஞர் அவர்களை முதலமைச்சராக்கிறதுல பங்களிச்சிருக்கிறார். இது கலைஞரே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அப்போ ஒரு முதலமைச்சரை உருவாக்கக்கூடிய கிங் மேக்கராக இருந்திருக்கார். அப்போ அவரை வந்து நீங்க சினிமாவில் கொண்டு முடியாது. திரு விஜய் அவர்களுக்கு பெரிய சினிமா பிரபல்யம் இருக்குது, நோ டவுட். அதை தான் அவர் கன்வெர்ட் பண்ண பார்க்கிறார். திரு திருமாவளவன் சொல்றது போல எல்லாரையும் நம்ம ஜனநாயகப்படுத்தணும் அப்படிம்பார். அதை மாதிரி அவர் தன்னுடைய ரசிகர்களை தொண்டர்களாக கன்வெர்ட் பண்றதுக்கு ஜனநாயகப்படுத்த முயற்சி பண்றார். அது அப்படித்தான் இருக்கும், அதுல வந்து ஒன்றும் குழப்பம் இல்லை. திரு சீமானுக்கு சினிமா பிரபல்யம் கிடையாது, திரு விஜய்க்கு சினிமா பிரபல்யம் இருக்குது, எம்ஜிஆருக்கு சினிமா பிரபல்யம் மட்டுமே கிடையாது. ஆனா இதுல சினிமா பிரபல்யம் இருக்குதா இல்லையா, ரெண்டும் சேர்ந்திருக்காங்கிறது இல்லை கேள்வி. ஜெயிக்கிறீங்களா தோக்குறீங்களா அவ்வளவுதானே. நீங்க பவன் கல்யாண் நடிகரா இருக்கிறாரு, துணை முதலமைச்சரா வந்துட்டாரே. என்டி ராமராவ் நடிகரா இருந்தாரு, முதலமைச்சரா வந்துட்டாரே. அப்ப நீங்க நடிகரா இருந்து that is not the problem. நடிகரா இருங்க, டாக்டரா இருங்க, இன்ஜினியரா இருங்க, ஜெயிச்சிங்களா தோத்தீங்களா இவ்வளவுதான் கேள்வி. அப்ப அவருக்கு அந்த பிரபலம் உதவுது. சரி, இதற்கு முன்னாடி பல நடிகர்கள் இருந்தாங்களே, கார்த்திக் வந்து வெற்றி பெற்றாரா, டி ராஜேந்தர் வெற்றி பெற்றாரா, கே பாக்யராஜ் வெற்றி பெற்றாரா, அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்களே, வெற்றி பெற்றாங்களா? இப்ப இந்த கேள்வி வருதுல, அது போலதான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அப்ப வந்து அவருக்கு நடிகரா இருக்கு, அவருக்கு செல்வாக்கு இருக்கு, மற்றவங்களோட கூட மக்கள் அவர்களை ஆதரிக்கிறாங்க, அவர் முன்னாடி நிற்கிறாரு. அப்ப மற்ற ஆதரிக்கலன்னு தோக்க போறாரு. ஸோ இங்க பாயிண்ட் என்னன்னா, விஜய் அவர்களுக்கான செல்வாக்கு எப்படி வந்ததுங்கிறது இல்லை, விஜய்க்கு செல்வாக்கு இருக்குதா இல்லையா, செல்வாக்கு இருக்குதுங்கிறத அண்ணன் சீமானே உணர்றார். அதனால தான் சொல்றேன், ஃபோக்கஸை இந்த பக்கம் பண்ணி உங்க செல்வாக்கை கூட்டுங்கன்ற. ஒவ்வொருத்தர்ட்ட ஓட்டு பிரி. இப்போ வந்து இந்த இன்னைக்கு எல்லா கட்சியிலும் பாஜக, தவெக, நாம் தமிழர், இந்த எல்லா கட்சியிலும் பெற்றக்கூடிய வாக்குகளை பெரும்பகுதி அதிமுகவுடையது, ஒரு பகுதி திமுகவுடையது. இந்த இருவரும் கட்சிகள் பிடிக்காம தான் அங்க போறாங்க. உங்களுக்கு புரியல? தமிழ்நாட்டில் பாஜக ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பெருசா கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து நாம் தமிழர் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. தமிழ்நாட்டில் நாம தவெக கட்சியே கிடையாது 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும். அப்ப இவர்களெல்லாம் இந்த வாக்குகளை பெறுறாங்க, எங்க இருக்கிற ஓட்டுல தானே பெறுறாங்க. அப்ப ஏடிஎம்கே டிஎம்கே தான் இந்த ஓட்டு பிரியுது. அப்ப என்னன்னா ஒருத்தர் ஓட்டு இன்னொருத்தருக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப நாம் தமிழர் தன்னுடைய போக்கஸை திமுக நோக்கி வச்சிருந்தாங்கன்னா அவருடைய ஓட்டு தக்க வைக்கப்படலாம், கூடலாம். அவர் போக்கஸை இந்த பக்கம் திருப்பினார்னா அவருடைய வாக்குகள் சிதறும்.
விஜய் அவர்கள் கட்சி தொடங்குவதற்கு முன்னாடி அந்த பேச்சு நடந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே சீமான் அவர்கள் வந்து போய் விஜய் அவர்களை சந்தித்ததாகவும் சில அட்வைசஸ்லாம் கொடுத்ததாகவும், மேபி ஐடியாலஜி ரெண்டு பேருக்கும் ஒத்து போகக்கூடிய பட்சத்தில் இவர் நினைச்சிருக்கலாமோ ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு கட்சியும் கூட்டாக பணிபுரியலான்ற மாதிரி.
இல்ல, அவங்க நம்ம சேர்ந்து இயங்க முடியாது அப்படிங்கிறது கட்சிக்கு முன்னாடியே அவருக்கு தெரிஞ்சிருச்சு, திரு சீமான் அவர்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஏன்னா சீமான் அவர்களே வெளிப்படையாக சொன்னது போல நாங்கள் 2 பேரும் தனியாக பேசியிருக்கோம், 2-3 மணி நேரம் பேசியிருக்கோம், காரில் நாங்கள் ஃபுல்லாக டிரைவ் பண்ணி பேசினோம். அப்போ தம்பி எங்கள்கிட்ட கேட்டா அப்படி நம்ம காங்கிரஸை சேர்த்துக்கலாமானே அப்படின்னு, நம்ம ரெண்டு பேரும் இணைஞ்சு பயணிப்போம் ஒன்று, காங்கிரஸை சேர்த்துக்கலாமானே அப்படின் போது நான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் காங்கிரஸ் தானப்பா, கச்சத்தீவுலேருந்து ஈழத்தமிழ்லேருந்து எல்லா பிரச்சனைக்கும் வந்து இந்திய திணிச்சல் எல்லாமே அவங்க தானப்பா காரணம், நம்ம அவங்கள எப்படிப்பா சேர்த்துக்க முடியும்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ கட்சி துவங்கப்படுவதற்கு முன்னாடியே அவருடைய எண்ணம் என்னவா இருந்ததுங்கிறது தெரிஞ்சிருச்சு. காங்கிரஸை சேர்த்துக்கலாம்னு திரு விஜய் விரும்பி இருக்கிறாருன்னு தெரிஞ்சிருச்சு. அப்போ காங்கிரஸ்ல அவருக்கு ஏதோ ஒரு சோர்ஸ் இருக்கு, காங்கிரஸ்ல நம்ம கொண்டு வர முடியும்னு நம்பியிருக்காரு. காங்கிரஸ் இவங்க பேசிட்டு இருந்த தருணத்தில் டிஎம்கே கூட்டணி தான் இருந்துச்சு, இன்னைக்கு அப்படி தான் இருக்குது, இப்போ வரைக்கும் அங்கே தான் இருக்குது. அப்போ டிஎம்கே கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியை சேர்த்துக்கலாம்னு சொன்னா அவருக்கு ஒரு சோர்ஸ் இருக்குது. அப்போ இவர் வந்து உடன்பட முடியாது, நம்ம வந்து காங்கிரஸோட இணைஞ்சு பண்ண முடியாது, ஏன்னா ஈழத்தமிழர் பிரச்சனை இல்லை, காங்கிரஸ் தான் அத்தனை குற்றமும் செஞ்சதுங்கிறது திரு சீமானுடைய வாதம். அப்போ நான் உங்களை கூட்டணி சேர முடியாதுன்னு சொல்றாரு. அப்போ கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிளவு வந்துருச்சு, அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. அப்போ உங்களுடைய பாதை வேற, என்னுடைய பாதை வேற. ஏன்னா திரு விஜய் வந்து திராவிடத்தையும் சேர்த்துக்கிட்டே வர்றார், திராவிடமே தமிழின விரோதம் நிற்கிறாரு திரு சீமான். அப்போ இந்த ரெண்டும் பொருந்தாங்கிறது எலெக்ஷன் இவன் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சுன்ற.
நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு அந்த ஐடியாலஜி ஒத்து போகலான்னா கூட அவர் கட்சி தொடங்கி சில காலங்களுக்கு வந்து பெருசாக விமர்சனங்கள் எதுவும் பண்ணலைனாலும் இப்போ சமீபத்தில் சீமான் அவர்கள் வந்து விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணுறதுக்கு காரணம் அவர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தான் இது நடக்குது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கே.
ஆமாம், சந்திச்சதுக்கு பிறகுதான் நடக்குதுங்கிறது உண்மை. அது காக்கா உட்கார பணம் போல விழுந்ததா இல்லாட்டி வேற ஏதாவது கணக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால் வந்து நான் வந்து ஆதாரம் இல்லாமல் பேசுகிறவன் இல்லை. நான் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் மற்ற கட்சிகளுக்கும் காசு விழுந்துச்சு 15 கோடி ரூபான்னா அக்கௌண்ட்டில் விழுந்திருக்கு. அப்போ நம்ம பகிரங்கமாக சொல்கிறோம், ஆமாம் காசு வாங்கியிருக்காங்க, தேர்தல் நேரத்தில் வாங்கியிருக்காங்க, தேர்தலுக்காக வாங்கியிருக்காங்க, சீட்டும் வாங்கியிருக்காங்க, நோட்டும் வாங்கியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா there is a proof. அவர்களே சொல்கிறார் நாங்கள் மட்டுமா வாங்கணும் அப்படின்றாங்க. அப்போ அந்த அவ்வளோதான் நம்ம முடிஞ்சு வச்சு. அப்போ இவர் வந்து அங்கே போனார் இங்கே போனாருங்க. நாம என்ன நினைக்கிறோம், திரு சீமான் அவர்கள் விஜயை ஃபோக்கஸ் பண்ணால் திரு சீமானுக்கு இழப்பு. ஒருவேளை அவருக்கு வேற ஒரு ஆதாயம் இருந்துச்சுன்னே வச்சுக்கோங்க, அது அவருக்கு ஆதாயமாக இருக்குமே தவிர கட்சிக்கு ஆதாயமாக இருக்க போகிறது இல்லை. அப்போ வந்து அவருக்கு தெரியாத அரசியல் கிடையாது. அண்ணன் வந்து அவர் ஏற்கனவே சொன்னார், நாமளே வந்து மூளை வலிஞ்சிட்டு இருக்குன்னு அண்ணன் சொன்னார். அவருக்கு வந்து அவருக்கே அந்த அந்த நாலேஜ் இருக்குது, தெளிவு இருக்குது. அதனால தான் அவர் வந்து 35 லட்சம் வாக்குகளை பெற முடிஞ்சிருக்கு. தனியாளாக வேற எந்த யாருமே இல்லாமல் ஒரு ஸ்டார் வந்தார், ஒரு பெரிய பேச்சாளர் வந்தார் இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட செல்வாக்கில் சொல்வீச்சில் அங்கே வந்து நிற்குது. அப்போ இது வந்து நிச்சயமாக இழப்பை ஏற்படுத்தும். அதை கண்கூட பார்க்க போறார். அவர் திரு விஜய் அவர்களை ஃபோக்கஸ் பண்ண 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 he is losing his votes. அதை நான் கண்கூடா பார்க்குறேன். அப்போ அவருக்கு இப்போ இன்னைக்கு 8% ஓட்டு இருக்குது, சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு 10% ஓட்டா மாறுதுன்னு எல்லாருடைய கவனம் திரும்பி, என்னப்பா ஒரு ஆள் வந்து தனியாக அசைக்க முடியாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்காருன்னு பார்ப்பாங்க. ஒரு இடத்துல தளர்ந்துட்டாருன்னு இதோட முடிஞ்சோன்னு ஒரு 10 பேர் கிளம்புவாங்க. புரியுங்களா? திரு சீமான் இன்னைக்கு வரைக்கும் குறைக்க முடியாத சக்தியா இருக்கார். 1.5, 3.5, 5.5, 7.5 வந்து நிற்கிறார். கிராஃப் வந்து ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த 7.5ங்கிறது 9.5 மாறி நின்றுச்சு அப்படின்னா எல்லாரும் சந்தோஷப்படுவாங்க, எல்லாரும் கவனிப்பாங்க, அவருக்கான வேல்யூ கூடும், சீட் ஷேரிங் கூடும், கூட்டணிக்கான விஷயங்கள் நடக்கும். அந்த 7.5ங்கிறது திரும்பி 5.5 மாறிச்சு, 6 மாறிச்சுன்னா சீமானுக்கு சரிவு அப்படின்னு நிற்கும். அது வந்து அவருக்கு நல்லது இல்லை, அது வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
திரு சீமான் அவர்கள் திரு விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணி பேசுறதுனால இவருக்கு சரி வருதா, அல்லது நீங்கள் சொன்ன மாதிரி அந்த 35 லட்சம் அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சுன்னு அவர் ஃபீல் பண்ணுறாரு? ஏன்னா அவர் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களோ அது அவங்க வந்து கட்சி தாவல் பண்ணுறாங்க, அந்த பக்கமாக போகிறாங்க. இன்ஃபேக்ட் மதுரை மாநாட்டில் கூட அவங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து சில பேரும் பேசியிருந்தாங்க, பேட்டி எல்லாமும் கொடுத்துருந்தாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்ததுனால அவருக்கு ஒரு ப்ரெஷர் உண்டாயிடுச்சோ, அதனால் அவர் இப்படி பண்ணுறாரோ?
நாம் தமிழர் கட்சியிலேருந்து எத்தனை பேர் போனாலும் ஓட்டு குறையாது. ஏன்னா அவர்கிட்ட கட்டமைப்பே கிடையாது. நாம் தமிழரில் கட்டமைப்பே கிடையாது. நாம் தமிழருடைய பொதுச் செயலாளர், பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், மண்டல நிர்வாகி அப்படின்னு யாராவது ஒருத்தர் பேரை நினைவுபடுத்தி நீங்கள் சொல்லிருங்க. அது வந்து ஒரு பெரிய சேலஞ்சான விஷயம். அதில் வந்து ஒரு ஆள் நமக்கு வந்து பிடிக்க முடியாது. நமக்கு தெரிஞ்ச ரெண்டு முகம் நம்ம என்ன சொல்லலாம், சாட்டை துரைமுருகன் இருக்காரு, இடும்பாவனம் கார்த்திகர். அந்த ரெண்டு பேருடைய போஸ்டிங்குமே உங்களால் சொல்ல முடியாது, என்னாலையும் சொல்ல முடியாது. உங்களுக்கு புரியுங்களா? இடும்பாவன கார்த்தி என்ன போஸ்ட்டில் இருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் என்ன போஸ்ட் எனக்கு தெரியாது. அந்த கட்சி ஒரு நபரையும் அவருடைய சித்தாந்தத்தையும் நம்பி இருக்கக்கூடிய கட்சி. அப்போ அவருக்கு ஓட்டு சிதறுது அப்படின்னா அது சித்தாந்தத்துக்கும் அவருக்குமான வீழ்ச்சி மட்டுமல்ல, அது ஒட்டுமொத்த வீழ்ச்சியாக மாறி நிற்கும். அப்போ நம்ம என்னன்னா, நீங்கள் வேற ஒரு பெரிதினும் பெரிதுகள் தான், வேற ஒரு ஃபோக்கஸில் நிற்கும் போது அது வந்து நிற்கும். விஜய் அவர்கிட்ட தான் இந்த கட்சியோட ஓட்டு போயிருக்குன்னு சொல்ல முடியாது. நான் ஏற்கனவே சொல்ல, அதிமுகவுடைய ஓட்டு எங்கே போச்சுன்னு, அதிமுகவுடைய ஓட்டு ஒரு இடத்துக்கு போல, அதிமுகவுடைய ஓட்டு பாஜகவுக்கு போயிருக்கு, நாம் தமிழருக்கு போயிருக்கு, தவெகவுக்கு போயிருக்கு, இப்படி வேற வேற கட்சிகளுக்கு போகும். அதுபோல திரு சீமான் அவர்கள் வந்து இந்த ஃபோக்கஸை மாற்றினாங்கன்னா அவருடைய கட்சி விஜய் கட்சிக்கு மட்டுமே இல்லை, எந்த கட்சிக்குனாலும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ தன்னுடைய வாக்கை தக்க வைக்கணும், அக்யூமுலேட் பண்ணணும்ல, தன்னுடைய வாக்குகளை சேகரிக்கணும்ல. அது எப்போ திமுக வர்சஸ் நாம் தமிழர் கட்சி அப்படின்னு பாட்டினா, திராவிடமா தமிழ் தேசியமா அப்படின்னா தான் இதை ஏற்கிறவர்கள் இந்த பக்கம் வருவாங்க. இவர் வந்து நான் வந்து விஜயத்தை எதிர்க்கிறேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா விஜய் கூட போட்டியே இல்லையே. இப்போ கேள்வி என்ன, இந்த தேர்தலில் திமுக ஆட்சி தொடரணுமா மாறணுமா, இதானே கேள்வி. இதான் நமக்கு விடை தெரியும். இப்போ 2026 நமக்கு என்ன தெரியும், இதானே தெரியும். அப்போ அந்த கேள்விக்கான விடையை நீங்க சொல்லாம சம்பந்தம் இல்லாம இந்த பக்கம் போய் நின்னீங்கன்னா அது that will divert the voters.
என்ன பிரச்சனை நடந்தாலும் அதுக்கு குரல் கொடுக்கக்கூடியவர் சீமான் அவர்கள். ஏதாவது என்ன இஷ்யூ வந்தாலும் ஒரு முதல் ஆளாக வந்து குரல்லாம் கொடுப்பாரு. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு மாசமாக எல்லா மீடியாவுமே அது கம்ப்ளீட்டாக ஃபோக்கஸ் விஜய் பக்கம் ஷிஃப்ட் ஆயிடுச்சு. அவரை பற்றியே தான் பேசிகிட்டு இருக்காங்கும்போது மேபி லைம் லைட்லேருந்து கொஞ்சம் கம்மியாகும், நமக்கு ஒரு ஸ்பாட்லைட் வேணும், அப்போ அது விஜயை பற்றி பேசினா நமக்கு ஸ்பாட்லைட் கிடைக்குங்கிற எண்ணத்தினால அவர் பேசுகிறாரோன்னு ஒரு கருத்தும் சொல்கிறாங்களே.
திரு விஜய் அவர்களை எதிர்த்து பேசி பிரபல்யம் தேட வேண்டிய இடத்துல இல்லை சீமான். சீமான் வந்து தமிழ்நாட்டில் வந்து தெரியாத ஆளே கிடையாது. நீங்கள் வந்து விழுப்புரத்தில் போயிட்டு சீமான்னா எந்த சீமான் அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. குளித்தலையிலையோ கும்மிடிப்பூண்டிலையோ போய் கேட்டால் எந்த சீமான்னு கேட்க மாட்டாங்க. எப்படி திரு விஜய் அவர்களுக்கு வந்து திரையினால் வந்து இவ்வளோ பெரிய பிரபலம் வந்திருக்குதோ, தரையில் இருந்து வேலை பார்த்து திரு சீமான் அவர்களுக்கு அந்த பிரபல்யம் ஏற்கனவே உண்டு. அவர் வந்து நேரடியாக தமிழ்நாட்டில் எந்த இடத்தையும் தொட முடியும், அவரால் எல்லாரையும் ரீச் பண்ண முடியும், எல்லா இடத்துலையும் அவருக்கு ரீச் இருக்குது. இதனால் அவருக்கு ஒரு பிரபல்யம் அடைய போகிறது இல்லை. ஆனால் இதில் வந்து அவருடைய எனர்ஜி வேஸ்ட் ஆகுதுன்னு நான் சொல்றேன். விஜயை பற்றி பேசினா தான் நமக்கு ஓட்டு கிடைக்கும், விஜயை பற்றி பேசினா தான் நமக்கு மீடியா சப்போர்ட் கிடைக்குங்கிறது இல்லை. மீடியா வந்து அவர் பலர் சொன்னது போல் வந்து சினிமாவில் போகிற மாதிரி மற்றும் பலர் லிஸ்ட்டில் தான் அவரை வச்சிருந்திருக்கு. அவர் வந்து பிரைமா மீடியாக்கள் கருதுனது இல்லை. நாங்கள் முத நாள்லேருந்து அண்ணன் சீமான் அண்ணன் சீமான் சொல்லிகிட்டே இருக்கோம். நம்ம வந்து நான் எடுத்த முதல் பேட்டியே தொலைக்காட்சியில் அவருடைய பேட்டி தான் நம்ம சொல்லிட்டு, அது செப்பரேட் கேஸ். ஆனால் ஜெயிப்பாரா இல்லையாங்கிற கணிக்க வேண்டிய ஒரு நமக்கான ஒரு தேவை இருக்குதுல்ல. அந்த இடத்துல வந்து இங்கே ஃபோக்கஸ் வந்து அவருடைய எனர்ஜி டைவர்ட் ஆகுது, அவருடைய எனர்ஜி டைல்யூட் ஆகுதுன்னு நான் நினைக்கிறேன்.